Welcome to S J Varshini. பாருங்கள், கேசினி கூட்டம் கூட்டமாக நிறைய பார்த்துட்டோம். இப்போ அகைன் திருப்பி இன்னொரு வாட்டி ப்ளூம் ஆயிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு இங்கிலீஷ் கலராட்டு இருக்குங்க. பாருங்கள், அடுத்தடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இப்போ பாருங்கள், இதெல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இப்போது எப்படின்னா நிறைய நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, உங்கள் தோட்டத்தை இப்படி பார்த்தீங்களா எப்படி இருக்குது, இது போல் இருக்குது, எப்படி தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதில் வந்து நேம்ஸ் வந்து மாறி போயிடுச்சுன்னா, லேபிள் மாறிடுச்சுன்னா நம்ம வந்து ஐடியை கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டம். ஒரு சில வெரைட்டிஸ் மட்டும் ஐடி நம்ம கண்டுபிடிக்க முடியும், சிலதில் வந்து நம்ம ஐடி கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் நானே தான் பண்ணிகிட்ருக்கிறது. எனக்கு கொஞ்சம் டைம் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடியும் போது அப்படி பண்ணிக்கிறது. இப்போது இன்றைக்கி தான் எனக்கு ஒரு ஐடியா, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து லைவ் ஃபஸ்ட் டைமாக, இது வரைக்கும் நம்ம ஒரு வாட்டி கூட லைவ் போட்டதில்லை. இதை ஃபஸ்ட் டைம் நம்ம லைவ் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், இவங்க வந்து மார்னிங் ஸ்டார் நிறைய வாட்டி பூத்துருப்பாங்க. பூத்தும் போதெல்லாமே நான் எடுக்கலை, க விட்டுட்டேன். இந்த பாருங்கள், சீடுமே கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே குருவிங்க வேறு வந்துட்டு இங்கே பாருங்கள், சீடை கூட கொத்தி சாப்பிட்டு போயிடுது. அப்புறம் இந்த உடக்கா வேறு ஒன்று இருக்குங்க, அது வேறு வந்து கடிச்சு பூ மொட்டெல்லாம் கடிச்சு விட்டு போயிடுது. பாருங்கள், இவங்க வந்து கேலரி லவ். பாருங்க, செம்மைய காலையில் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. ஏன்னா கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு, மழை வர மாதிரி இருக்குதுங்களா. சரி, அதனால் கொஞ்சம் வீட்டில் வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டோம். ஸோ அதனால் அந்த கேட்ச் பண்ண முடியாமல் போயிடுச்சு, மழை வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னுட்டு. அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ சொல்கிற பாருங்கள், ஃபஸ்ட் டைமாக நம்ம லைவ் போட்டிருந்தோம். இப்போ இவங்க வந்து யோக் ஸ்டாருங்க, நல்ல ஒரு டார்க்கு க்ரீனிஷ் எல்லோ அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு காம்பினேஷனுக்கு பாருங்கள், பிங்க் அண்டு எல்லோ. காலையில் பார்க்கும்போது இன்னுமே இன்னுமே நல்லா இருந்திருக்கும். ஓகே, ஆனால் இருந்தாலும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. இது பாருங்கள், இது லைன் பாருங்களேன், வரி வரியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கேலரி லவ். வாவ். சரி, ஃபஸ்ட் டைமான்றதுனால நம்ம வந்து லைவ் போட்டிருந்தோம், இது வரைக்கும் நம்ம போடலை. ஸோ எனக்கு வந்து என்னுடைய பொண்ணு வந்து அம்மா நான் இருக்கும்போது பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அதனால தான் அவள் இருக்கும்போது அது என்ன எப்படி பண்ணுறது, ஏன்னா இது வரைக்கும் அவள் வீடியோஸ் எல்லாமே அவள் தான் வந்து எடுத்து எடிட்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தா. அப்புறம் எனக்கு வந்து நீ எப்படி பண்ணணும் எதுன்னு சொல்லி கொடுத்து அப்புறம் நானே வந்து எடிட் பண்ணி எல்லாம் போடுற மாதிரி வந்துடுதுங்க. சரி, இப்போ வந்து லைவ் வந்து நான் கூட இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் லைவ் போட்டிருக்குறோம். கொஞ்சம் நேரம் தான் ஆச்சு. இனி நம்ம போக போக நிறைய பிளான்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் எல்லாமே கற்றுக்கிட்டே வர்றது இல்லைல்ல, எல்லாமே ஒன்று ஒன்றா தானே கற்றுக்க முடியும்.
இங்கே பாருங்கள், அதையும் வந்து ஏன்னா அதில் வீடியோஸில் கூட பூக்கள் சரியாக தெரியல, கொஞ்சம் பிளர்ராக இருந்தது. அது கூட நடுவில் வந்து காமிச்சாமா சரியாக தெரியலம்மா, அவளுடைய ஃபோனில் செக் பண்ணிக்கலாம், ஏன்னா வீவர்ஸ்க்கு நம்ம ஃபஸ்ட் டைம் போடுறோம், வீவர்ஸ்க்கு எப்படி தெரியுதுன்றதை பார்க்கலான்னுட்டு அவள் வந்து என்னுடைய ஃபோனில் நான் பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனான். போயிட்டு காம் நடுவில் வந்து காமிச்சா. அப்புறம் நான் கவனிக்கலை. அப்புறமே பார்க்கும்போது பார்த்தா ரொம்ப சரியாகவே தெரியல. ஸோ ரெண்டாவது நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த பூ பாருங்கள், இது வந்து நம்பர் சீரீஸுங்க. இங்கே பாருங்கள், இது பா பாட்டில் கொஞ்சம் மாற்றணும் தான். இங்கே பாருங்கள், இது A K zero four six three இதனுடைய இதுதான். இது வந்து இந்த வாட்டி இப்படி வந்திருக்குதுங்க, அழகாக இருக்கும். அப்புறம் இது வந்து A K zero two six three இந்த சீரீஸ் இதில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இவங்க என்னென்னா இன்றைக்கி பூக்கவே இல்லை. இவங்க சூப்பரான ஒரு கலர், நியூ கலெக்ஷன் இந்த வருஷம் நம்ம சேர்த்திருக்கிறோம். ஒரு கலர் இதே மாதிரி தான் இருக்குது, பட் இன்னும் விரியலை, ஒரு மாதிரி ஃபியூஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ளூமே இப்படி ஆயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இவங்க வந்து ஹார்ட் த்ரப். இவங்கெல்லாம் ஆல்ரெடி முன்னாடி பூத்துட்டாங்க. ஹார்ட் த்ரப் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். ஒரு நல்ல டார்க் மெஜந்தா பிங்க்குங்க. இவங்க இன்றைக்கி பூத்தவங்க. அடுத்தது பேபெரி. இங்கே பாருங்கள், பேபெரி பெல், பேபெரி பெல் ஒரு நல்ல ஒரு ஒயிட் கலரு, லேசாக அவுட்டரில் கொஞ்சோண்டு பிங்க் டின்ஸ் இருக்குது. இவங்க வந்து ஸ்வீட் ஸ்ட்ராபெரி. இவங்க வந்து நேற்று பூத்துருந்தாங்க, ஆனால் இருந்தாலும் மொட்டு இருக்குது பாருங்கள், மொட்டு இருக்குது, நம்ம கேட்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னும் ஒரு இது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன். இதில் நமக்கு இங்கே பாருங்கள், இது ரெட் லம்டான், ரெட் வெரைட்டிஸில் பார்க்குறதுக்கு உத்தை திப் மாதிரி இருக்குல்ல. ஆனால் இது பார்க்காம நம்ம வந்து இது வந்து நே நேரில் பார்க்கும்போது பார்த்தா இந்த இடம்லாம் திக்காக இருக்குல்ல, மெஜந்தா மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் லைன்ஸ் லைன்ஸாக இருக்குது இது. இதே உத்தை தீப்பில் வந்து இந்த மாதிரி லைன்ஸ்லாம் நமக்கு பிரைட்டாக அப்படி தெரியாது, பிளேனாக தான் இருக்கும். டக்குன்னு பார்க்கும்போது பார்த்தா உத்தை தீப் மாதிரி இருக்குது. உங்களுக்கு கேமராவில் இந்த கலர் இல்லைங்க, இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல. ஆனால் நேரில் வந்து உத்தை தீப் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த லைன்ஸ் எல்லாமே இது போல் இருக்காது, பிளேனாக இருக்கும் டக்குன்னு. இதனால தான் சொல்கிறது நம்ம கரெக்டாக ஐடி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா எல்லாம் ஒன்று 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 போல் இருக்கும், டக்குன்னு சிமிலராக இருக்கிறனால நமக்கு தெரியாதுங்க. இவங்க வந்து சக்குரா ஸ்னோ நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன் பாருங்க, கொசு பாருங்க நேரம் வந்துன்னா பேபி பிங்காக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருப்பேன் நான். நல்லா அழகாக ப்ராடாக நல்லா ரவுண்டாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு பெட்டல்ஸுமே நல்லா பெருசாக இருக்கும். பக்கத்தில் அவங்களும் அடுத்து மொட்டுக்கள் வந்திருக்கிறாங்க பாருங்கள். இவங்க பார்க்கும்போதே பாருங்களேன் மைல்டாக பிங்க்கு செம்மையாக இருக்குதுல்ல. அப்புறம் இந்த இடத்துல என்னடா ஒட்டிட்டு ஒட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு. இவங்க வந்து ரவுண்டடுங்க, ரவுண்டட். இங்கே ஷேப் பாருங்கள் எப்படி கொடை மாதிரி இருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இவங்க வாடாமல்லி பிங்க்குங்க. உங்களுக்கு நல்லா பிரைட்டாக தெரிந்தால் கிட்ட காய்ச்சி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்ல ப்ராடாக இருக்கும். இங்கே இன்னும் கூட இது தண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்ல ப்ராடாக இருக்கும்.
அவுட்டரில் மட்டும் அந்த வாடாமல்லி பிங்க் நல்லா ஒரு திக்காக இருக்கும். இதே மாடலில் பார்க்கும்போது சுகர் ப்ளஸ் அப்புறம் சம்மர் சில் இதெல்லாம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்களாக இருக்கும். இவங்க பாருங்கள் லில்லி பை, இவங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் லில்லி பை. ஆனால் பார்க்க இதெல்லாம் இப்போவும் பேசிக்காக ஆயிடுச்சு, இருந்தாலும் யூனிக்காக இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க எப்போ பார்த்தாலும் நமக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்தது இவங்க ரயாரி, ரயாரி பாருங்கள் அழகாக இருக்குது. இவங்களும் ஒரு பிங்க்கு, இது ஒரு பிங்க்கு டின்ட்டு எஜ்ஜில் எஜ்ஜில் எஜ்ஜில். அடுத்தது இவங்க வந்து பிங்க் இம்ப்ரெஸ், இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. இம்ப்ரெஸ் பாருங்க மல்டி பெட்டல். அடுத்து பக்கத்துலேயே மொட்டு வந்திருக்கிறாங்க இங்கே பாருங்கள். ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம நிறைய இருக்குது, எப்படி சிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறீங்க எனக்குன்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கேட்குற மாதிரி தான் நிறைய பேருக்குமே வந்து எனக்கு வாட்ஸ்அப்லேயும் சொல்லி கேட்பாங்க. அப்போது நினைக்க தோணும், இப்போ இவங்களுக்குமே வந்து சரி இதுவே நம்ம எப்படி இந்த ஃபேஸ் பண்ணுறோமோ அவங்களுக்கு நம்ம இதை ஐடியாவை சொல்லிடலாமேன்றதுக்காக தான். இப்போது பூக்கள் பூக்க பூக்குது இல்லைங்களா, அந்த பாட்டையே எடுத்து எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இது போல் க்ளீன் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்க முடியும், கொஞ்சம் க்ளீன் பண்ண முடியும். இப்போ நான் இந்த பாட்டு இந்த சைடில் இங்கே வச்சுருக்கிறது எல்லாமே அப்படி தாங்க. நான் சொல்லியிருப்பேன் ஸ்பைனல் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன் நான். ஸோ அதனாலே நான் வந்து ஸ்டூலை போட்டு அப்பப்போ ப உட்காந்து பண்ணிக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவேன். அப்போது இந்த இதில் அது கூட சொல்லுவாங்க சிஸ்டர், ஃபஸ்ட்டெல்லாம் வந்து மொட்டை மாடியில் நான் வச்சுருந்தேன், எல்லாம் நீங்கள் குமிஞ்சிட்டே ஒரு ஸ்டாண்டு மாதிரி வைங்கன்னுட்டு. இப்போ அதனால தான் இந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு ஓரளவுக்கு நம்ம ரெடி பண்ண முடியுது. இப்போ புல் எடுக்கவே கூட ஸ்டூல் போட்டு நம்ம எடுக்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்குது. பாருங்கள் அங்கெல்லாம் லாஸ்ட்டில் லாஸ்ட்டில் மொட்டுக்கள் நிறைய வந்துட்டுருக்கு. இது பாருங்கள் சீடே கட்டிருச்சு. கோல்டன் மேஜிக் நம்ம ஷார்ட்ஸில் கூட போட்டு இப்போ தான் நான் ஷா ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே இந்த பாருங்கள் பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளை பிளான்ட் அழகாக இருக்குது பாருங்கள். இது அடுத்து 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 மொட்டுக்கள் நிறைய வந்துட்டுருக்கேன். இப்படி தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போது ஒரு ஐடியா தோணுச்சு, இந்த மாதிரி பூக்கள் பூக்க பூக்கவே இந்த பாட்டுங்களில் அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டா கூட ஓரளவுக்கு ரெடி பண்ணிடலாம் போலயே அப்படின்னுட்டு. வாங்க அப்படியே பார்க்கலாம். சைடில் ஃபுல்லுமும் இங்கே பார்க்கலாம் பாருங்கள். இப்போ மொட்டுக்கள் வந்திருக்கு. இங்கே எல்லாமே கூட கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். அந்த லீஃபும் பாருங்கள் அப்படி அப்படியே வளர்ந்துட்டு கண்டினியூஸாக நம்ம இதில் ஒர்க் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கணும். இது பண்ண விட்டுட்டோம்னா போச்சுங்க. ஸோ நான் சொன்ன வேலை வேறு கொஞ்சம் நடந்துகிட்ருக்குது. இது ஆல்ரெடி நிறைய வாட்டி காமிச்சிட்டேன் பாருங்கள். சீட் கட்டிட்டாங்க இவங்களுமே, டாக்டர் டேன் சான்சோன்னு சொல்லிட்டு பாருங்க நல்லாவே சீட் கொடுக்குது. இங்கேயும் பாருங்கள் ஹார்ட் த்ரப் இந்த பாட்டு ஃபுல்லும் இருக்குது. அதில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் இருக்கட்டும்ன்ட்டு தனியாக செப்பரேட் பண்ணிகிட்ருக்கிறது. இவங்க இங்கேயும் கொ கொத்து கொத்தா இவங்களும் பாட் கிளியர் பண்ணணும்.
ஸோ நாளைக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. அடா சாமி, இங்கே பாருங்கள், இந்த பாட்டை க்ளீன் பண்ணிட்டா தான் நம்மளால் இந்த அழகிகளை பார்க்க முடியும். கணுன்னு ஒரு லைட்டு பே எல்லோங்க, செமையாக இருக்கும் பாருங்கள். கோல்டன் கம்பஸில் இருக்கிற மாதிரி இருக்குது. மழை வர மாதிரி இருக்குங்க. ஈவினிங் ஆயிடுச்சா, அதனால் உங்களுக்கு இந்த வெளிச்சம் சப்போர்ட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். ஸோ காலம்பரை நம்ம இந்த பாட்டை எடுத்து வீடியோ எடுத்துடலாம். பூ விரிக்கும் போது பாருங்கள், நல்லாவே சீட் கொடுக்குது. சம்டைம்ஸ் இங்கே பாருங்கள், சீடும் கொடுக்கல. இந்த பாருங்கள், இதோ இதெல்லாமே சீடே கொடுக்கல பாருங்கள். இந்த இதுலேயும் இருக்குது. இதோ இந்த பூ இங்கே இதெல்லாம் பூ பூத்தது தானுங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இதுவுமே சீட் கொடுக்கல. இந்த இது ஒன்று சீடு வந்திருக்குது. இந்த பாருங்கள், கொடுக்கல. இங்கே இது ஒன்று இருக்குது, இது ஒன்று சீடு வந்திருக்குது. ஸோ இது போலையும் நடக்குங்க. அந்த சீடு வந்து நமக்கு நல்லா வயபிளாக இருக்குமா அப்படின்னாலும் டவுட்டு தான். போட்டது சிலது நல்லா முளைச்சி வரும், சிலது வராது. இதுக்குள்ளே அழகாக நான் பார்க்கணும். இதில் எப்படின்னா எல்லோ பிங்க்கு ஒயிட்டு இப்படி கலந்து வச்சுருக்கிறேங்க. இதை வந்து பார்க்கணுன்ட்டு ஆசையாக வச்சுருந்தது. நிலத்துல தான் பூ பூத்துது. ஸோ எல்லாமே கொஞ்சம் மாற்றி எடுத்து வைக்க இங்கே வச்சுட்டாங்க. ஸோ உங்களுக்கு நல்லாவே சூப்பராக காமிக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். இங்கே இதெல்லாம் வந்து மொதல் நாள் அன்னைக்கு இந்த இந்த பாட்டெல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. இதெல்லாம் ஓரளவுக்கு இந்த சைடில் கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணது தான். இங்கே பாருங்கள், இப்போ தூரத்துலேருந்து வச்சு காமிக்கிறேன். இப்போ இவங்க பாருங்கள், கூட்டமாக இருக்கும் யானி. இன்னொரு குட்டி பாட்டில் கூட காமிச்சிருப்பேன் நான் யானி. பாருங்கள், அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்காங்க பாருங்கள். இது பக்கத்தில் இது மதர் பல்ப் தான். பக்கத்தில் வர பேபிஸ்லேயுமே பூ வந்துருச்சு. இவங்களும் மதர் ஆயிட்டாங்க, மதர் பல்பு. இது பாருங்க, தெரியுதுங்களா? இந்த வியூ இப்படி கா இப்படி காட்டலாம். அடுத்தது இவங்க பிம் சம்பு பாருங்கள், பிம் சம்பு மொட்டுக்கள் அடுத்து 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 மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. எட்டி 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 பார்த்துட்ருக்குறாங்க. இவங்களும் ஒரு ஒரு நேரம் சீடு கொடுக்கும், ஒரு ஒரு நேரம் சீடு வராதுங்க. ஸோ இது போல் நம்ம பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குமே. இங்கே பாருங்கள், இந்த சைடில் இது பாருங்கள், எல்லோ லெமன் லெமன் எல்லோ, இது லெமனுங்க. இது இவங்களுமே சீட் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு நேரம் சீடு வர்றதில்லை. இது பாருங்கள், இவங்கெல்லாம் நாளைக்கு பூத்துருவாங்க. எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு, இது ஒரு நாலு, ஒரு அஞ்சு. மற்றதெல்லாம் எத்தனை பூத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த பாட்டெல்லாம் காலி பண்ணிடணும்.